அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் தொன்னூற்றி ஏழு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய தொன்னூற்றி ஏழாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்துல நடுநிலையை பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய தொன்னூற்றி ஏழாம் நாள் பாடத்துல சிறந்த நோன்பு எது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஒரு ஹதீஸை பற்றிய விஷயத்தை நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த தொன்னூற்றி ஏழாம் பாடமாகிறது. இந்த பாடத்தினுடைய மூன்றாம் பிரிவாக இது அமைகின்றது. அப்போ இது மூன்றாம் பிரிவு. இதற்கு முன்னதாக இரண்டு பிரிவுகளை நம்ம பார்த்தோம். அதனுடைய இறுதி பிரிவான இந்த பிரிவானது கடைசி பிரிவாக இது இருக்கக்கூடியதாக இது இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ இந்த பிரிவில இந்த பிரிவிலையும் நம்ம முன்னாடி உள்ள அந்த பிரிவுல பார்த்த மாதிரி சில ரிவாயத்துக்கள் இந்த செய்தி குறித்து இந்த அப்துல்லாஹிபின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தி குறித்து ஒவ்வொரு கருத்தையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு அறிவிப்பின் மூலமாக நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ இதற்கு முன்னதான பாடத்துல அதில் சொல்லப்பட்ட சில அறிவிப்புகளை பற்றி பற்றிய செய்தியை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பிரிவுல இந்த பாடத்துல இன்னும் சில கூடுதலான அந்த அறிவிப்பை குறித்தான செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம்.
அப்போ முதலாவதாக இந்த அறிவிப்புல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்க மீது சில கடமைகள் இருக்கு. அப்போ உங்க உங்க பிள்ளைகளுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமை உரிமை என்பது சிலவற்று இருக்கின்றது. அதனால் காலமெல்லாம் நீங்கள் நோன்பு நோற்றவராக நீங்கள் இருக்காதீர்கள். ஒருத்தவன் காலம் முழுவதும் நிரந்தரமாக நோன்பு வைக்கக்கூடியவராக அவர் ஆகியிருந்தார் என்று சொன்னால் அது நோன்பே கிடையாது. அவர் நோன்பு வைத்தவராக நோன்பு வைத்தவராக அவர் இருக்க மாட்டார். அப்ப அந்த நோன்பானது அல்லாஹ்விடத்துல கபூலானதாக, அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமானதாக, அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பாக அது ஆகாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதன் மூலமாக சொல்றாங்க. அப்போ இன்னொரு அறிவிப்புல அப்படி சொல்லக்கூடிய செய்திகளான தொடர்ச்சியான செய்தியா சொல்றாங்க. நோன்புல அல்லாஹ்விற்கு ரொம்ப விருப்பமான நோன்பு எது தெரியுமா? ரொம்ப சிறந்த நோன்பு எது? அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமான நோன்பு எதுன்னு கேட்டா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய நோன்பு தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய நோன்பு தான் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமானதாக இருக்கு. இன்னும் அல்லாஹ்விடத்துல அதிகம் விருப்பமுள்ள பிரியமுள்ள தொழுகை என்னவென்று கேட்டால் அதுவும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய தொழுகையாக தான் இருக்கு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிடிக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு நாள் விட்டு விட்டு வைக்கக்கூடிய அந்த நோன்பானது ஸல்லல்லாஹு அந்த அல்லாஹு தஆலாவிற்கு ரொம்ப விருப்பம் உள்ளதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதன் மூலமாக சொல்ல வராங்க. அப்படியே தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வரும் பொழுது அந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்கு என்னுடைய தந்தை ஒரு குடும்ப பெண்ணை கட்டி வச்சாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க ஒரு பெண்ணை. அப்போ அந்த பெண்ணை தன்னுடைய மருமகளை என்னுடைய வாப்பா நல்லா பார்த்து கொள்வாங்க, நல்லா பாதுகாத்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல ஒரு சமயம் என்னை குறித்தான என்னை குறித்தான ஒரு செய்தியை என் மனைவிட்ட என்னுடைய வாப்பா கேட்டாங்க. என்னம்மா என் பையன் எப்படி இருக்கிறான், உங்ககிட்ட எப்படி நடந்து கொள்றான் அப்படின்னு கேட்ட பொழுது அந்த மனைவி சொன்னாங்களாம், அவர் என்னோடு படுக்கையில் அவர் சேரவே மாட்டிருக்கிறாரு, அவர் என் மீது எந்த ஒரு கவனமும் அவருக்கு இல்லை, நான் அவர்கிட்ட வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அவர் என் மீது ஒரு சின்ன கவனம் கூட அவர் கொள்ளவே மாட்டிருக்காரு அப்படியே வருத்தத்தோடு சொன்ன உடனே இந்த செய்தியை உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவருடைய தந்தை கொண்டு போறாங்க. அவங்க தந்தையை கொண்டு போய் இதே மாதிரி சொல்றாங்க, என்னுடைய மகன் இப்படி இருக்கின்றான் யார சொல்லலாம், இதற்கு என்ன செய்யறது அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே அவர்களை என்னை நீங்க சந்திக்க செய்யுங்க, உங்க மகனை என்னை பார்க்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்போ அதுபடியே அவருடைய மகனை பார்க்க அனுப்புறாங்க. அவங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. வந்து சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, நீ எப்படி நோன்பு நோற்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, நான் தொடர்ச்சியாக தொடர்படியாக நோன்பு நோற்கக்கூடியவனா இருக்கிறேன், நான் டெய்லி நோன்பு வைக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. நீ எப்படி தொழக்கூடியவனாக இருக்கிறாய் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அதற்கும் நான் ஒவ்வொரு இரவும் நின்று தொழக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதாக அவர் சொன்னாங்க. அப்போ நீ எப்படி குர்ஆன், உன்னுடைய குர்ஆனை நீ நிறைவு செய்யக்கூடியவனாக இருக்கிறாய், எத்தனை நாட்களில் உன்னுடைய குர்ஆனை நீ நிறைவு செய்யக்கூடியவனாக இருக்கேன்னு கேட்ட பொழுது, நான் ஒவ்வொரு இரவுலையும் ஒவ்வொரு குர்ஆனை நான் நிறைவு செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட அவங்க சொல்றாங்க. அப்போ சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி எப்படி செய்தியை சொன்னாங்களோ அதே போலவே இந்த விஷயத்தையும் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு வயசானதுக்கு அப்புறம் யோசிச்சாங்களாம். வயது முதிர்ந்ததற்கு அப்புறம் அவர்கள் முழு குர்ஆன ஒரே நைட்ல அவங்களால ஓத முடியல. ஓத முடியாத காரணத்தினால என்னது, அது போலவே அந்த குர்ஆனை ஏழு பங்காக பிரித்து அதில் ஒரு பங்கை பகலில் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு ஓதி காட்டுவாங்களாம். ஓதி காட்டி மீதி இருக்கக்கூடிய இந்த ஆறு பங்கை இரவுல ஓதக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்போ குர்ஆனை ஒரு நைட்ல முடிக்கிறது, ஒரு ராத்திரியில முடிக்கிறது என்பது ரொம்ப சிரமமானதாக, ரொம்ப சிரமத்திற்குரிய ஒரு விஷயமாக ஆகிவிட்டது என்று அவங்க சொல்றாங்க. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய சலுகை தந்தாங்க. அந்த சலுகைகளை நான் யூஸ் பண்ணாம போயிட்டேனே, அந்த சலுகைகளை நான் உபயோகிக்க முடியாம போயிட்டேனே அப்படி என்பதற்காக அவர்களை வருத்தப்படக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு, இந்த அறிவிப்பின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு செய்தியை தான் இன்றைய பாடத்துல, இன்றைய இந்த ரிவாயத்துல அறிவிப்பில் பேசக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தியாக இருந்து அமைகின்றது. அப்போ இந்த சிறந்த நோன்பு எது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பாடத்துல இந்த பிரிவுல இது மூன்றாம் பிரிவாக இருக்கு. இன்னும் இது நிறைவான பிரிவா பிரிவாக, கடைசி பிரிவாக இது இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல வேறு ஒரு தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸை நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அப்போ இதற்கு முன்னதான அறிவிப்பு வரைக்கும் நம்ம இந்த செய்தியை நம்ம பார்த்தோம். இந்த ருஹ்சத்த நபி இல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது வரைக்கும் நம்ம இதற்கு முன்னதான பாடத்துல நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பாடத்துல இதற்கு அடுத்ததாக சொல்லப்படக்கூடிய இந்த அறிவிப்புல என்னென்ன செய்திகள் சொல்லப்படுது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
வஃபி ரிவாயத்தின், மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. அதுல சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. வ இன்ன லிவலதிக அலைக ஹக்கன், இன்னும் நிச்சயமாக உன்னுடைய பிள்ளைக்கு இருக்கின்றது, உன்னுடைய பிள்ளைகளுக்கு இருக்கு, அலைக ஹக்கன், உரிமையால் உன் மீது கட்டாயமானதாக இருக்கு. அப்போ உன் பிள்ளைகளுக்கு நீ செய்ய வேண்டிய ஹக்கு, அவர்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள், உரிமைகள் என்று உன் மீது அது கடமையாகப்பட்டிருக்கின்றது என்பதாக சொல்றாங்க. ஒஃபி ரிவாயத்தின் இன்னொரு ரிவாயத்துல இன்னொரு அறிவிப்பில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, லா சாமமன், ஒருவன் நோன்பு நோற்கவில்லை, சாமல் அபத, நிரந்தரமாக நோன்பு வைப்பானே அப்படிப்பட்ட ஒருவன். அப்போ அந்த ஒருவன் நிரந்தரமா நோன்பு வைக்கிறான்னு சொன்னா அவனுடைய நோன்பு நோன்பாகவே கிடையாது என்பதாக சொல்றாங்க. அப்போ ஒரு நாள் கூட விடாம தொடர்ச்சியா டெய்லியும் அவன் நோன்பு வைக்கக்கூடியவனா இருக்கிறான்னு சொன்னா அவனுடைய நோன்பு நோன்பாக ஆகாது, அவன் நோன்பு பிடிக்க மாட்டான், நோன்பு பிடிக்கப்பட்டதாக அவன் கருதப்பட மாட்டான் என்ற ஒரு கருத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. சலாசன், மூன்று முறை இப்படி சொல்றாங்க. லா சாம மன் சாமல் அபது என்று மூன்று முறை அந்த அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். வஃபீ ரிவாயத்தின், இன்னும் இன்னொரு ரிவாயத்துல இன்னொரு அறிவிப்பில் உள்ள செய்தி என்னன்னா, அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஹப்பு சியாமி இலல்லாஹி தஆலா, உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலா விடத்துல அவனுக்கு நோன்பிலேயே ரொம்ப அதிகம் பிரியமுள்ளதாக அதிகம் விருப்பம் உள்ளதாக இருக்கிறது என்னன்னு கேட்டா சுயாமு தாவூத, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோன்புதான் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமுள்ளதாகவும் ரொம்ப விருப்பம் உள்ளதாகவும் இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இன்னும் வஹப்பு ஸலாத்தி இலல்லாஹி தஆலா, இன்னும் உயர்ந்த அந்த அல்லாஹ்விடத்தில இந்த அல்லாஹ்விடத்தில் தொழுகையில் மிக விருப்பமானது அதிகம் விருப்பமானது என்னன்னு கேட்டா ஸலாத்து தாவூத, அதுவும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தொழுகைதான், தொழுகையாக தான் அது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொழுகக்கூடிய தொழுகையையும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைக்கக்கூடிய நோக்கக்கூடிய அந்த நோன்பும் தான் அல்லாஹு தாலாவிடத்துல ரொம்ப பிரியத்திற்குரியதாக இருக்கு. அப்ப அல்லாஹு தாலா அதை தான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை தெளிவுபடுத்துறாங்க. அப்ப சொல்றாங்க, அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு எப்படி இருக்கும் என்பதை நமக்கு இதற்கு முன்னதான அந்த அறிவிப்புல பார்த்தோம். ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, மறுநாள் அந்த நோன்பை விட்டுருவாங்க. அப்போ அவருடைய வாழ்நாள்ல பாதி நோன்புல அவங்க கழிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையில ஒரு ஆதத்துல அவங்க போய் கொண்டிருந்தாங்க. அப்போ அவங்களுடைய சலாத் எப்படி இருக்கும், அவங்களுடைய தொழுகை எப்படி இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க பாருங்க. கான அவர்கள் ஆகியிருந்தார்கள் யனாமு நிஸ்ஃபல் லைலி, இரவின் இரவினுடைய அந்த பகுதியில் அவர்கள் தூங்குபவர்களாக ஆகியிருந்தாங்க. அப்போ பாதி இரவு அவர்கள் தூங்குவார்கள் என்று சொல்றாங்க. இன்னும் வயகூமு சுலுசஹு, இன்னும் அந்த இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி அவர்கள் நிற்பார்கள், நின்று அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை சொல்றாங்க. வயனாமு, இன்னும் அவர் இன்னும் அவர்கள் உறங்குவார்கள். சுதுசஹு, அந்த இரவினுடைய ஆறில் ஒரு பகுதியில் அவர்கள் உறங்குவார்கள். அப்போ ஆறில் ஒரு பகுதி உறங்குவாங்க, மற்ற நேரத்துல அவர்கள் உறங்க மாட்டார்கள். அப்படி இருப்பட்டவர்களாக அவர்கள் தொழுகை இருந்தது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னும் வகான அவர்கள் ஆகியிருந்தார்கள். யசூமு யௌமன், ஒரு நாள் நோன்பு பிடிப்பவர்களாக ஆகியிருந்தார்கள். வ இஃப்திரு யௌமன், இன்னும் ஒரு நாள் அவர்கள் நோன்பை விடக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். அப்ப ஒரு நாள் நோன்பு பிடிப்பாங்க, ஒரு நாள் அந்த நோன்பை விட்டுருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய அந்த நோன்பும் அந்த தொழுகையுமானது இருந்தது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. வலா யஃபிர்ரு,
இன்னும் அவர்கள் விரண்டோட மாட்டார்கள். இதா லாகா, அவர்கள் எதிரிகளை சந்தித்தால் விரண்டோடவும் மாட்டார்கள்,
பின்னாடி வரமாட்டாங்க, அந்த போர்ல இருந்து விலகவும் மாட்டாங்க என்பதை இங்கே நமக்கு சொல்றாங்க. இப்போ பாருங்க, அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த அறிவிப்பில் உள்ள செய்தியை நம்ம இப்ப பார்ப்போம். ஒஃபி ரிவாயத்தின்
மற்றொரு அறிவிப்பில் உள்ளது.
கால, யாரு சொல்றாங்க? இந்த காலவுடைய லமீரு அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து போகுது. அப்போ அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அன்கஹனி அபி, என்னுடைய தந்தை எனக்கு நிக்காஹ செய்து வைத்தார், நிக்காஹ் செய்ய வைத்தார் என்னை. இம்ராத்தன், ஒரு பெண்ணை எனக்கு நிக்காஹ் செய்து வைத்தார். தாத்த ஹசபின், அப்போ தாத்த ஹசபின் சொன்னா ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணு, ஒரு நல்ல குடும்ப பெண்ணை எனக்கு என்னுடைய தந்தையானவர்கள் எனக்கு திருமணம் முடித்து வச்சாங்க. வகான, இன்னும் என்னுடைய தந்தையாகிறவர்கள் ஆகியிருந்தார்கள்.
யதஆஹது கன்னதஹு,
தன்னுடைய மருமகளை அவர்கள் பாதுகாக்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தாங்க. அப்போ தான் மருமகள்னா ஐ, அதாவது இம்ராஅத வலதிஹி, தன்னுடைய மகனினுடைய மனைவி. அப்போ என்னுடைய மனைவியான என்னுடைய மன என்னுடைய மனைவியான அவளை என்னுடைய தந்தையானவர்கள் அவர்கள் பார்த்து கொள்ளக்கூடியவர்களாகவும் அவர்களை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள் என்பதை சொல்றாங்க. அப்போ ஒரு சமயம் ஃபயஸ்அலுஹா, அவர்களோடு என்னுடைய தந்தை கேட்டார்கள், அன்ப அலிஹா, அவளுடைய கணவரை குறித்தும் கேட்டாங்க. அப்ப என்னை பற்றி கேட்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, எப்படிமா என்னுடைய பையன் இருக்கான் அப்படின்னு விசாரிக்கும் பொழுது ஃபதகூலு லஹு, என்னுடைய தந்தைக்கு அவருக்கு என்னுடைய மனைவி சொல்கிறாள், நிஅமர் ரஜுலு மின் ரஜுலின்,
ஆண்களிலிருந்து ஒரு நல்ல ஆணாக அவர் இருக்கிறார், ஒரு சிறந்த ஆணாக தான் இருக்கிறார், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா லம் யத்வ லனா ஃபிராஷன், லம் யத்வ லனா எங்களுக்காக அவர் தயார்படுத்தவில்லை, ஒதுக்கவில்லை, ஃபிராஷன் எந்த ஒரு விரிப்பையும் அவர் ஒதுக்கல.
வலம் யுஃப்திஷ் இன்னும் அவர் திறக்கவும் இல்லை, லனா
எங்களுக்காக கனஃபன் எந்த திரையையும் அவர் திறக்கவும் இல்லை.
முந்து அதைனாஹு நான் அவர்களோடு வந்ததிலிருந்து, நான் எப்போ அவங்க கூட கல்யாணம் முடிச்சு வந்தனோ அப்பையில இருந்து திரையை அவர் என்னோடு திறக்கவும் இல்லை அப்படின்னு அவருடைய மனைவி சொல்றாங்க. ஓ இதை பார்த்த உடனே பலம்மா தாலதாலிக்க இந்த நிலைமையானது நீண்டு கொண்டே இருந்த பொழுது, அலைஹி அவர்கள் மீது நீண்டு கொண்டே இருந்த பொழுது, தக்கர தாலிக்க இதை குறித்தும் இதை என்னுடைய தந்தை சொன்னாங்க, லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல என்னுடைய தந்தை சொன்னாங்க இந்த விஷயத்தை, இது போல இருக்குது, என்னுடைய மகன் இப்படி இருக்கிறாரு என்னன்னு தெரியல அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்னுடைய தந்தை சொன்னாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் கனி பிஹி அவரை என்னை சந்திக்க சொல்லுங்கள், அவரை என்னை சந்திக்க வையுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த செய்தி எனக்கு கிடைச்ச உடனே ஃபலகைத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சந்திச்சேன். பஅத தாலிக் இந்த சம்பவத்திற்கு பின்னர் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திச்சேன். அப்ப நான் பார்த்தப்ப ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கைஃப தசூமு நீங்கள் எப்படி நோன்பு நோக்கிறீர்கள் என்பதாக கேட்டாங்க. அப்போ நான் குல்து நான் சொன்ன குல்ல யௌமின் ஒவ்வொரு நாளும் நான் நோன்பு நோக்கிறேன் யா ரசூலல்லாஹ், ஒரு நாள் விடாம டெய்லியும் தொடர்ச்சியா நான் நோன்பு நோக்கக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, வகைஃப தஹ்திமு எப்படி நீங்கள் நிறைவு செய்கிறீர்கள்? அப்போ தஹ்திமுல் குர்ஆன் இருக்கும், குர்ஆனை எப்படி நீங்க ஓதி எப்படி நீங்கள் தீர்க்கிறீர்கள் என்பதாக கேட்ட பொழுது குல்து நான் சொன்ன குல்ல லைலத்தின் ஒவ்வொரு இரவும் நான் அந்த குர்ஆனை முழுமையாக ஓதி அதை முழுமையாக நான் நிறைவுபடுத்தக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. வதக்கர நஹவ மா சபக முன்னால் சென்ற ஒன்று போலவே அவர்கள் சொன்னார்கள். முன்னாடி ரிவாயத்துல என்ன சொன்னாங்களோ, நான் எப்படி ஒரே நாள்ல அந்த குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவனாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதே போலவே ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ அடுத்தபடியாக சொல்றாங்க,
வகான இன்னும் அவர்கள் ஆகியிருந்தார்கள், யாரு? அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியிருந்தார்கள். யக்ரஉ ஓதுபவர்களாக ஆகியிருந்தார்கள். அலா பஅதி அஹ்லிஹி தன்னுடைய குடும்பத்தார்களில் சிலரிடத்தில் ஓதுபவராக ஆகியிருந்தார்கள். அஸ்ஸுபஅ அந்த குர்ஆன்ல இருந்து ஏழில் ஒரு பங்கினை, அல்லதி யக்ரஅஹு, எப்படிப்பட்ட பங்கு? எந்த பகுதியை குர்ஆனிலிருந்து இரவில் அவர்கள் ஓதுபவர்களாக இருப்பார்களோ அத்தகைய ஒரு ஏழில் ஒரு பகுதியை ஓதி காட்டுவார்கள். எப்படி? யஅரிதுஹு, அதை அவர்கள் எடுத்து காட்டுவார்கள். மினன் நஹாரி, பகலிலிருந்து எடுத்து காட்டி விடுவார்கள், எடுத்து காட்டுவார்கள். எதற்காக? லியகூன அஹஃப அலைஹி பில்லைலி, இரவிலே அவர்களின் மீது மிக லேசாக ஆகுவதற்காக அதை அவர்கள் பகலிலே எடுத்து காட்டி விடுவார்கள். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்ன உடனே நான் அவங்க ஒப்புக்கொண்டாங்க. சரி யா ரசூலல்லாஹ், நான் ஏழுல ஒரு பங்கு ஒரு நைட்ல நான் ஓதிடுறேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்களா இல்லையா? ஒரு ஒப்பந்தம் செஞ்சாங்களா இல்லையா? இப்ப அதன் காரணமாக அதை கரெக்டாக ஓதிட்டு வரணும். அப்போ அவங்க வயசானதுக்கு அப்புறம் மறதி ஏற்பட்டுருச்சு, அவங்களுக்கு கொஞ்சம் மறதி ஏற்படும். இப்ப என்ன நேரத்துல எதை ஓதணும், எந்த இதை நம்ம ஓதி முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற அடையாளம் அவங்களுக்கு தெரியாது. இப்ப அதன் காரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா, பகல்லையே இன்னைக்கு இரவுல நம்ம என்ன ஓத போறோமோ அதை பகல்லையே தன்னுடைய குடும்பத்தார்ல சில பேர் ஓதி காமிச்சிருவாங்களாமா, இதை தான் நான் ஓத போறேன், இந்த குர்ஆன்ல இருந்து ஏழு ஏழுல ஒரு பங்குல அதுல ஒரு பங்கை எடுத்து இந்த பங்கை தான் நான் ஓத போறேன், நான் மறந்துட்டா எனக்கு நீங்க நைட்டு ஞாபகப்படுத்துங்க, நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்தி என்னை நீங்கள் ஓத வைத்து விடுங்கள் என்பதாக சொல்லி அவர்கள் சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப இந்த செய்தியை தான் பதிவு செய்யறாங்க. அப்ப அந்த மறதியின் காரணமாக இப்படி ஒரு விஷயத்தை அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை தான் இதன் மூலமாக நமக்கு விளக்கி தருகிறார்கள். வஇதா அராத, இன்னும் அவர்கள் நாடினால், ஐய தகவ்வா, அவர்கள் சக்தி பெறுவதற்கு, அவர்கள் ஆரோக்கியம் பெறுவதற்கு அவர்கள் நாடினால், அஃப்தரா ஐயாமன், சில நாட்கள் நோன்பை விட்டு விடுவார்கள். வஹ்ஸா, இன்னும் கணக்கெடுத்துக் கொள்வார்கள், கணக்கில் வைத்துக் கொள்வார்கள். வசாம மிஸ்லஹுன்ன, அவைகளை போன்றே நோன்பை நோற்றுக் கொள்வார்கள், நோன்பை நோற்பார்கள். கராஹியத்தை வெறுத்ததின் காரணமாக, ஐயத்துருக்க ஷைஅன், ஒரு சிலதை, ஒரு சில நோன்பை விடுவதை அவர்கள் வெறுத்ததின் காரணமாக. எத்தகைய நோன்பு? ஃபாரக அலைஹின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு விஷயத்தின் மீது அவர்கள் பிரிந்திருந்தார்களே, அத்தகைய ஒரு நோன்பை விடுவதை அவர்கள் வெறுத்ததின் காரணமாக அதை அவர்கள் விட்டு விட்டு மீண்டும் அதுபோலவே அவர்கள் நோன்பை மீட்டிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற விஷயத்தை சொல்றாங்க. இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருந்த வரைக்கும், அவர்கள் பிரிகிற வரைக்கும் அந்த நோன்பை கரெக்ட் கரெக்டாக நடைமுறையாக கரெக்டா பின்பற்றி வந்தாங்களாமா, கரெக்டா தொடர்பதியா செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரிந்ததற்கு அப்புறம் அந்த நோன்பு சில விஷயத்த விட வேண்டிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. இப்போ சில ஆரோக்கியத்தின் காரணமாக, உடலுடைய அந்த ஆரோக்கியத்தின் காரணமா வயசானவங்க தானே, அதனால அந்த நோன்பை சில நோன்பை அவங்க விட்டுருவாங்களாமா. இந்த சில நோன்பை விட்டுட்டு, ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வாக்கு கொடுத்துருக்காங்களா இல்லையா, இதே மாதிரி இந்த நோன்பை நான் பிடிப்பேன் அப்படின்னு. அப்போ அதன் காரணமாக அந்த நோன்பை திரும்பவும் மீட்டக்கூடியவர்களாக, திரும்பவும் மீட்டி அந்த நோன்பை திரும்ப எடுத்து அவர்கள் பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற விஷயத்தை இதன் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். குல்லு ஹாதிஹி ரிவாயாத்தி, இந்த அனைத்து ரிவாயத்துகளும் ஸஹீஹத்துன் ஸஹீஹானவைகள்தான். முஅல்லமுஹா அந்த ரிவாயாத்தில் பெரும்பான்மையாகிறது ஃபிஸ் ஸஹீஹைனி புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்களுடைய இரண்டு ஸஹீஹ்களில் வரக்கூடியதாக இருக்கின்றது. வ கலீலும் மின்ஹா இன்னும் அந்த ரிவாயாத்தில் குறைவானதாகிறது. ஃபி அஹதிஹிமா அந்த புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்களுடைய ஸஹீஹைனில இருந்து ஏதேனும் ஒன்றில் உள்ளதாக இருக்கும் என்பதை நமக்கு இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ இந்த நூற்றி ஐம்பதாவது ஹதீஸினுடைய முழு விவரத்தையும் நம்ம இப்போ நிறைவு செஞ்சாச்சு. இதுல குறிப்பிட்டுள்ள அந்த தர்ஜுமாக்களையும் அந்த விளக்கங்களையும் கூடுதலாக இதுல எக்கச்சக்கமான இந்த ரிவாயத்துக்களை நமக்கு சொன்னாங்க. அறிவிப்புகளை நமக்கு பலதரப்பாக நமக்கு சொல்லி தந்தார்கள். அந்த அனைத்து ரிவாயத்துகளையும் நம்ம பார்த்து இந்த ஹதீஸை முழுமையாக நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் யக்துசாத் நடுநிலையை பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எக்கச்சக்கமான இந்த ரிவாயத்துல எல்லாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்ன, அந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு நீங்கள் தொடர்படியாக நோன்பு பிடிக்காதுங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நோன்பு பிடித்தாங்களோ அது போலவாச்சும் நோன்பு வைங்க. இங்க அந்த நோன்பில் அவ்வளவு ஆர்வம் கொண்டவராக அவ்வளவு சக்தி பெற்றவராக நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தொழுவார்களோ அப்படி ஒரு தொழுகையையும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அப்போ இது போன்ற விஷயங்களை நீங்க பின்பற்றுங்க. காரணம் என்ன, அதுதான் நடுநிலையானதாக இருக்கு. அப்போ அது ரொம்ப அதிகமான கூடுதலான இபாதத்தும் ஆகிடக்கூடாது, ரொம்ப குறைவானதாகவும் ஆகிடக்கூடாது, அளவுக்கு மீறியும் போயிடக்கூடாது. அப்போ அது இல்லாம நடுநிலையாக செய்யக்கூடிய அந்த இபாதத்தாக உங்களுடைய வழிபாடுகளை உங்களுடைய இபாதத்துகளை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்ன காரணத்தினாலதான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் இக்திசாத் நடுநிலையை பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி சிறந்த நோன்பானது எது என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்துல இந்த நூற்றி ஐம்பதாவது ஹதீஸ நம்ம பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸுடைய அந்த தர்ஜுமாக்களையும் அதற்கான கூடுதல் விளக்கங்களையும் நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.